I am Doctor RAMESWARI NALLUSAMY speaking from Rana Hospital, Thillai Nagar, Trichy, Tamil Nadu. இன்று நான் பேச போகும் டாபிக் வந்து பேப் ஸ்மியர், அதை பேப் டெஸ்ட்னு கூட சொல்லுவாங்க. இந்த டெஸ்ட் வந்து எல்லாரும் பண்ணிக்கணுமா? கட்டாயம் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து ஒரு வகையில் வந்து கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்காக இந்த டெஸ்ட் பண்ணுறது. இந்த கேன்சர் வராமல் தடு கேன்சர் வந்து ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த கேன்சரை வந்து ப்ரிவென்டபிள் கேன்சர். சர்விக்ஸுங்கிறது என்னன்னா கர்ப்பப்பை வாய் பேர் சர்விக்ஸ். இந்த சர்விக்ஸில் வந்து இந்த பேப்ஸ்மியர் டெஸ்ட் பண்ணுறதால, அதாவது அதில் இருக்கிற செல்ஸ் எடுத்து டெஸ்ட் பண்ணுறதால கேன்சர் வருமா, ஒரு நார்மலாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும் பார்த்துக்கலாம். இருபத்தோரு வயசுலேயே ஆரம்பிக்கணும். சப்போஸ் அவங்க கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆன பிறகு ஆரம்பிச்சுக்கலாம். இந்த டெஸ்ட்டு எப்போ எப்போ பண்ணணும்னா எல்லா டெஸ்ட்லாம் நார்மலாக இருந்ததுன்னா இருந்ததுன்னா மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கலாம். சில பேர் வந்து இந்த டெஸ்ட்டோட வந்து இதுவும் பண்ணுவாங்க, ஹெச்ஐவி ஸ்க்ரீனிங்கும் பண்ணுவாங்க. H I V screening plus Pap smear test பண்ணும்போது ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இந்த டெஸ்ட்டை பண்ணிக்கலாம். அறுபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் இந்த டெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ வந்து ஹிஸ்டெக்டமி பண்ணவங்களாம் இந்த டெஸ்ட் பண்ணோமானா ஹிஸ்டெக்டமி பண்ணவங்களாம் இந்த டெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. சப்போஸ் ஹிஸ்டெக்டமி பண்ணிட்டு சப்டோட்டல் ஹிஸ்டெக்டமி, அதாவது சர்விக்ஸை மட்டும் உள்ள விட்டுட்டு அவங்க ஹிஸ்டெக்டமி பண்ணிட்டாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களும் இந்த டெஸ்ட் பண்ணிக்கணும். இந்த கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு ஹெச்பிவி இன்ஜெக்ஷன் இருக்குது. அந்த தடுப்பூசி போட்டால் அந்த கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது எப்போல்லாம் கே இந்த டெஸ்ட் பண்ணிக்கலாம்னா எனி எனி சைட்டு எந்த பீரியட்ஸ் வந்த உடனே, அதாவது வித் ப்ளீடிங்கோட பண்ண முடியாது. வெஜைனல் டூஷ் ஏதாவது போட்ட போட்டிருந்தாங்கன்னா அவங்க பண்ண முடியாது. வெஜைனல் பெசரி ஏதாவது வச்சுருந்தாங்கனாலும் அவங்க பண்ண முடியாது. ஒன் டேக்கு முன்னாடி செக்ஷுவல் இன்டர் கோர்ஸ் இருந்தாலும் அந்த டெஸ்ட் பண்ண முடியாது. இந்த இந்த டெஸ்ட் வந்து ரொம்ப simple test, painless test. Per vaginal examination எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இது. Ayers spatula, intra intra cervical ப்ரஷ்னு ரெண்டு இருக்குது. அதை வச்சு பண்ணிடுவாங்க. It will take only few minutes. It is not at all painful. ரொம்ப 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 இது காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாகும். இது பண்ணிக்கிறதால பலவிதமான நன்மைகள் இருக்குது. இந்த டெஸ்ட்டை எடுத்து பெத்தாலஜிஸ்ட்டை கொடுத்தாங்கன்னா அவங்க அதில் பார்த்து மைல்டு இருக்கா, மாடரேட் இருக்கா, சிவியராக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. சிஐஎன் என்று சொல்லப்படும் இன்ட்ரா செல்லுலர் கார்சினோமா இருக்கான்னு சொல்லிட்டும் பார்த்து சொல்லிடுவாங்க. கார்சினோமா இன் சிட்டு இருக்கான்னு பார்த்து சொல்லிடுவாங்க. இது மாதிரி இந்த டெஸ்ட்டை பண்ணிக்க வேண்டியது பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். யாராவது கேட்டாங்கன்னா எனக்கு வெள்ளைப்படுறதில்ல, அதனால் நான் இந்த டெஸ்ட் ஏன் பண்ணிக்கணும்னு கேட்பாங்க. வெள்ளைப்படுறதுக்காக பண்ணுறதில்ல, இது வந்து நார்மலாக இருக்கிறவங்க இந்த டெஸ்ட்டை பண்ணிக்கணும். பண்ணினான்னா நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணிடலாம். இது பண்ண பிறகு இந்த டெஸ்ட்டில் வந்து ஒன்றும் இல்லை, நார்மல்னு வந்துடுச்சுன்னா நம்ம வந்து எந்த விதமான ட்ரீட்மெண்ட்டும் அவசியப்படாது. பட் சப்போஸ் ஏதாவது டிஸ்பிளேசியாக இருந்தது, மெட்டப்ளேசியாக இருந்தது அப்படின்னு ரிசல்ட் வந்ததுன்னா உங்களுடைய மருத்துவரை திருப்பி எப்போ வந்து டெஸ்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்களோ அப்போ பண்ணிக்கணும். வேறு ஏதாவது கோளாறு இருந்ததுன்னா மைல்டு மாட்ரேட்டு மாட்ரேட்டு சிவியர் டிஸ்பிளேசியாக இருந்ததுன்னா கால்போஸ்கோப்பின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை வச்சு பண்ணிக்கணும். பண்ணி பார்த்துக்கணும். ஏதாவது புண்ணு இருந்ததுன்னா அந்த இடத்துல பயாப்சி இருந்து எடுத்து நம்ம கேன்சர் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இவ்வளோ ப்ரிவென்டிவ் மெஷர் இருக்கும்போது கேன்சர் வந்து ஏன் கஷ்டப்படணும்? அதுக்கு எவ்வளோ ரேடியேஷன், எவ்வளோ ஹீமோதெரப்பி, எவ்வளோ செலவு, மனசு உளைச்சல், இதெல்லாம் பண்ண அவசியமே இல்லாதது. அதனால் அந்த ப்ரிவென்ஷனுக்காக இந்த கேன் இந்த பேப்ஸ்மியர் டெஸ்ட்டை பண்ணிக்கிறது பல விதத்தில் நல்லது. இந்த பேப்ஸ்மியர் வந்து எல்லாரும் பண்ணிக்கணும். உங்கள் மருத்துவரை அணுகி எத்தனை எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணோம், உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கா, ஃபஸ்ட்டு கிரேடு கசின்ஸ்க்கு யாராவது இருக்கா, உங்கள் ஃபஸ்ட்டு கிரேட் ரிலேஷன் இருக்கா, செகண்ட் செகண்ட் கிரேட் ரிலேஷன்ஸ்க்கு யாராவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களாம் அடிக்கடி பண்ண வேண்டியிருக்கும். அவங்களாம் பார்த்து முதல்ல இன்னும் கல்யாணம் ஆன உடனே பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ப்ரெக்னன்சி பேஷண்ட்டுக்கு இந்த பேப்ஸ்மியர் பண்ணலாமான்னா ப்ரெக்னன்சி பேஷண்ட்டுக்கும் தாராளமாக பண்ணலாம். இந்த பேப்ஸ் பேப்ஸ்மியர் டெஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளான டெஸ்ட்டு, வலி இல்லாது, செலவு இல்லாதது. அதனால் எல்லோரும் எல்லோரும் இந்த டெஸ்ட்டை பண்ணி உங்க கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணிக்கிறது பல விதத்தில் நல்லது. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தாருக்கும் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஷியலி இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கும் இது ரொம்ப பலவிதமான வசதியான டெஸ்ட்டு. இந்த டெஸ்ட்டை யாரும் மிஸ் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. இந்த இந்த டெஸ்ட் வந்து பலவிதமான நன்மைகளை கொடுக்கறதால மருத்துவரை அணுகி இந்த பாஸ்ட் உடல் நலம் முழு பா உடல் பரிசோதனை செய்யும்பொழுது இந்த பாப்ஸ்மியர் டெஸ்ட்டையும் சேர்த்து பண்ணிக்கோங்க. உங்களுடன் இணைந்திருந்தது டாக்டர் RAMESWARI NALLUSAMY. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.